குரல் தான் தைரியம் கொடுத்தது என்னதாக நடக்கும் நடக்கட்டுமே என்று தைரியம் கொடுத்தது டிஎம்எஸின் குரல் காதலி கிட்ட அனுமதி கேட்டுச்சு காதலி கிட்ட அனுமதி கேட்டுச்சு என்ன கேட்டுச்சு கல்யாண நாள் பார்த்து கொள்ளலாமா நாம் கையோடு அனுமதி கேட்டுச்சு இப்போ அப்படி இல்லை கல்யாணம் தான் கட்டி கிட்டு ஓடி போடலாமா இல்லை ஓடி போய் கல்யாணம் தான் கட்டி கல்லாமா தாலியைத்தான் கட்டிக்கிட்டு பெத்து கெல்லாமா இல்லை பிள்ளை குட்டி பெத்துக்கிட்டே கட்டிக்கலாம் அது அப்போ உள்ள ட்ரெண்ட்டு இது இப்போது உள்ள ட்ரெண்டு அது அவங்களுக்கு அது கரெக்ட் இது இது இவங்களுக்கு கரெக்டாக நான் தப்பாக சொல்லலை தாய் பாசம்னா அது டிஎம்எஸ்ஸின் குரல் தான் நம்ம முன்னாடி கொண்டாந்து எடுத்து போட்டுச்சு தாயின் மடியில் தலை வைத்தீர்ந்தால் துயரம் தெரிவதில்லை மனைவி ஒரு மனைவி ஒரு குறிப்பிட்ட பிறகு நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வர்ற அந்த மனைவி இருக்கிறாளே அந்த மனைவியின் உயர்வே டி என் குரல் எப்படி சொல்லிச்சு தெரியுமா ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்து என்ன என் யார் அறிவார் உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும் என்று மனைவியின் உயர்வை இப்படி எத்தனையோ ஆயிரம் பாடல் பத்தாயிரம் பாட்டு பாடி வச்சிருக்காரு பத்தாயிரம் பாட்டு ஆயிரத்தி எழுநூறு படத்தில் பாடியிருக்கிறார் இதுவோ முருகனுக்காக வேற ஏகப்பட்ட பாட்டு அது ஒரு ரெண்டாயிரம் பாட்டு முருகனுக்குன்னு ஸ்பெஷலாக போட்டு வச்சிருக்காரு ஆக டிஎம்எஸ் என்பவர் நம்முடைய இல்லத்தில் நீங்காத விஷயம் அது சரி இப்போ ஏன் டிஎம்எஸ் பாடுறது இல்லை எப்படி பாடுவார் எப்படி பாடுவார் டிஎம்எஸ் எப்படி பாடுவார் யாருக்கு பாடுவார் டிஎம்எஸ் யாருக்கு பாடுவார் ஆகாய் விமானத்துக்கு ஒரு என்ஜின் இருக்கு அதை கொண்டு போய் டேபிள் ஃபேனுக்கு ஃபிட் பண்ணுவியா டேபிள் ஃபேனுக்குன்னு ஒரு சின்ன மோட்டார் இருக்குது அதை கொண்டு போய் ஆகாய விமானத்துக்கு ஃபிட் பண்ண முடியுமா டிஎம்எஸ்சின் குரல் ஆகாய விமானத்தின் என்ஜின் போன்றது விமானம் இல்லை அதனால் என்ஜின் சும்மா இருக்குது அவ்வளவுதான் இதுதான் உண்மை யாரும் கூப்பிட்டாங்கன்னு இப்போ போய் பாடிடாதீங்க ஐயா ரீமிக்ஸு சேம் மிக்ஸ்னு போட்டு உங்கள் குரலுக்குள்ளே வேறு வேறு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது டிஎம்எஸ் மாதிரியே இல்லைன்னு சொல்லிடுவாங்க முருகம்பாட்டு பாடுங்க கலைஞருடைய அன்புக்கு பாத்திரமா இருக்கீங்க என்னுடைய பாசத்துக்கு பாத்திரமாக இருப்பீங்க அப்படியே கோயில் விழாக்கெல்லாம் போய் அப்படி போய் செட்டில் நான் இது மட்டும் இல்லைங்க இப்போலாம் பாம்பே டெல்லி கல்கத்தா குஜராத் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து நிறைய பாடங்கள் வர்றாங்க வந்தாரை வரவேற்பது தான் தமிழகம் அதுல ஒன்றும் தப்பே இல்லை ஆனா நீ அங்கிருந்து கூட்டுவா பாம்பேல இருந்து கூட்டுவா டெல்லியிலிருந்து கூட்டுவா கல்கத்தா இருந்து எல்லாரையும் கூட்டுவா உன் தாய் மொழியில சரியா பாடத்திலேயா உனக்கு தமிழ் மொழியில தான் சிறப்பு அதுக்கப்புறம் ல அதுக்கப்புறம் ல மூனையும் கரெக்டாக உச்சரித்த பாடகர் அல்லவா டிஎம்எஸ் மூனையும் கரெக்டாக மேடையில் உச்சரித்தது கலைஞர் திரையில் உச்சரித்தது நடிகர் தலம் சிவாஜி கணேசன் பின்னணியில் பாடலில் உச்சரித்தது டிஎம்எஸ் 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 மட்டும்தான் சொன்னார் மற்றவங்க எல்லாம் தமிழ் மேலே லாரியை விட்டு ஏற்றுறாங்க ஐயா டிப்பர் லாட்டியவர் ஏற்றுறாங்க மண்ணு லாரியை விட்டு ஏற்றுறாங்க தமிழ் அதில் சார் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கவங்க அவங்கள கொண்டாந்து பாட விட்டா எங்கே நிம்மதி சப்போஸ் அப்படி ஒரு பாடகர் வந்து பாடினாருனா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க பாம்பே பாடகர் வந்து ஒருத்தர் பாடிட்டார்னு வைக்க புதுசாக ஒருத்தர் அறிமுகப்படுத்துகிறோம் இருக்குவங்கள சொன்னால் கோயிச்சுக்குவாங்க இல்லாதவங்களை சொல்லுவோம் புதுசாக ஒருத்தர் கொண்டாந்து அறிமுகப்படுத்துரும் எங்கே நிம்மதி பாட்டு சப்போஸ் அவங்க பாடுனானா எப்படி இருக்கும் போது வீணை அழு வீணை மட்டுமாடா மட்டும் நாங்களும் ஆளுது அழுகிறோம் எனது கைகள் போதோ மலரும் இறைவன் என் உடைய வந்தாண்டா இதெல்லாம் கேட்க வேண்டியது ஆக இந்த விழா இருக்கிறது இந்த விழா டிஎம்எஸ் அவர்களுக்கு எடுக்கப்பட்ட விழாவாக இருந்தாலும் டிஎம்எஸ்ங்கிறது ஒரு கோபுரத்தின் மேலே இருக்க கலசம் என்றாலும் அந்த அந்த கோயிலுக்கான அடித்தளம் அந்த கோபுரம் கட்டுறதுக்கான பில்லர்ஸ் தூணு ஒவ்வொரு செங்கலாக யாரா இருந்திருக்காங்க தெரியுமா அவருடைய வெற்றியில எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களையார் கே வி மகாதேவன் அதுபோக போக வாலி ஐயா அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இன்னும் எத்தனையோ இயக்குநர்கள் யாரை யாரை சொல்வது யாரை விடுவது இவர்கள் அத்தனை பேருக்கும் எடுக்கப்படுகின்ற மறைமுகமான விழா தான் இந்த விழா என்று சொன்னால் அது மிகையாது கண்ணதாசனையும் டிஎம்எஸ்ஐயும் பாலியையும் டிஎம்எஸ்ஐயும் சுசிலாவையும் டிஎம்எஸ்ஐயும் இங்கே எம்எஸ் சுஸ்வநாதன் அவர்களையும் ராமமூர்த்தி அவர்களையும் டிஎம்எஸ்ஐயும் எப்படி பிரிப்பது எப்படி பிரிப்பது அவர்கள் கலந்து செய்த கலவை அல்லவா இந்த பஞ்சாமிரதம் ஆக அதுதான் டிஎம்எஸ் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் இன்னைக்கு இருக்கிறது எஸ் எம் எஸ் என்னைக்கு இருக்கிறது டிஎம்எஸ் என்று கூறி நான் என்னை இந்த விழாவுக்கு அழைத்த இது மிகப்பெரிய விழா இதை எங்களுக்கே தோணல இதை எடுக்கணும்னு ஆனால் அண்ணன் அழகிரி அவர்கள் இது ரெண்டு வாட்டி தள்ளி போனால் கூட நடத்தி காட்டுறேன்னு சூப்பர் பண்ணிட்டார் உண்மையாக அழகிரி சாருக்கு பெரிய சல்யூட் கிங் தான் அவர் ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புளித்தவங்களை அனைவரும் நடித்த எப்பேற்பட்ட விழா முத்தமிழ் கவிஞர் டாக்டர் அவர்களின் பொற்கரங்களால் நீங்கள் பாராட்டப்பட இருக்கிறீர்கள் நீங்கள் கௌரவிக்கப்பட இருக்கிறீர்கள் அதுவே உங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி நேஷனல் அவார்டை பற்றி கவலையே படாதீங்க பத்மஸ்ரீ கிடைச்சிருச்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மே மேக்ஸிமம் அவார்டு இந்த விழா தான் இந்த மதுரை மண் நீங்கள் பிறந்த மதுரை மண்ணில் உங்களுக்கு எடுக்கப்படுகின்ற இந்த விழா இருக்குது பாருங்கள் இது உங்கள் எங்கள் ஒவ்வொருத்தர் வீட்டில் எடுக்கப்பட்ட விழாக நினைத்து வாய்ப்பு கொடுத்தவங்க அனைவருக்கும் நன்றி மென்று மறுபடியும் திருநெல்வேலி ஷூட்டிங் போகிறேன் முடிஞ்சால் கார் கொடுக்க இல்லாட்டி மண்ணில் பிடிச்சி போகிறேன் என் மனசு நிறைஞ்சிருக்குது தேங்க்யூ Henry.